ஹலோ ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம என்ன பார்க்க போகிறோம் கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து ஒரு வந்து புடவை வந்து ஓரம் அடித்து ஃபால்ஸ் வைக்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஃபுல் வீடியோ எப்படி பண்ணலாம் சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு சேரீ வந்து நல்ல பக்கமாக கெட்ட பக்கமாக ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. பார்த்து முடிச்ச பிறகு வந்து பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு வந்து சேரீயில் வந்து அங்கேயும் இங்கேயும் வந்து லைட்டாக கிராஸ் கிராஸாக இருக்கும். அதை நேராக வந்து துணியை போட்டு ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி நல்ல பக்கமாக பார்த்துட்டு கெட்ட பக்கமாக பார்த்துக்கோங்க. பார்த்து முடிச்சுட்டு கரெக்டாக வந்து காய்ஞ்ச அளவுக்கு காய்ஞ்ச அளவுக்கு தையல் வந்து மடித்து வச்சு ஒரே மாதிரி தையல் போட்டுட்டு வாங்க. ஃபினிஷிங் எங்கேயுமே மாறக்கூடாது. கரெக்டாக வந்து அதே அளவுக்கு தையல் போட்டுட்டு நீட்டாக வாங்க. ஒரு பக்கம் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி முடிங்க. அந்த கீழே மேலே கிராஸ் இல்லாமல் நீட்டாக நேராக போட்டுட்டு வாங்க. அதே மாதிரி அடுத்த பக்கமும் அப்படி தான் செக் பண்ணிவிட்டு அடுத்த பக்கம் அப்படி தான் காய்ஞ்ச அளவு காய்ஞ்ச அளவுக்கு மடித்து வச்சு உங்களால் எந்த அளவுக்கு நேராக மடித்து வச்சு தைக்கணுமோ அந்த அளவுக்கு தைச்சி பண்ணி முடிங்க. பொறுமையாக போடுங்க. இது அர்ஜென்ட்டாக இல்லை, பிகினராக இருந்தால் ரொம்ப ரொம்ப பொறுமையாக போடுங்க. ஏன்னா சேரீ நம்ம போகிற இந்த சேரீயுமே சரி, நம்ம சேரீயும் சரி, கஸ்டமர் சேரீயாக இருந்தாலும் நம்ம நீட்டாக கொடுத்தா மட்டும் தான் நம்ம வந்து ஓகே திரும்ப மறுபடியும் ட்ரெஸ் கொடுப்பாங்க தைக்கிறதுக்கு. நீங்கள் வந்து லைட்டாக போன மாதிரி இருந்தாலும் தையல் நேராக இல்லாமல் இருந்தாலும் வந்து அவங்க அடுத்தடுத்து ட்ரெஸ் தைக்க தர மாட்டாங்க. பார்த்து நிதானமாக பொறுமையாக போடுங்க. ஃபுல்லாக பாருங்கள், ஃபினிஷிங்காக வந்து கரெக்டாக நேராக போட்டுட்டு வாங்க. நான் ரெண்டு பக்கமும் ஓரம் அடித்து முடிச்சிட்டேன். உங்கள் ஊரில் சேரீ ஓரம் அடிக்கிறீங்க, எவ்வளோ கொடுத்து ஓரம் அடிக்கிறேன்னு சொல்லுங்கள். இல்லை நீங்கள் ஓரம் அடித்து நீங்கள் எவ்வளோ காசு வாங்குவீங்கன்னு சொல்லுங்கள். பாருங்கள், ரெண்டு பக்கம் ஓரம் அடித்து முடிச்சாச்சு. இப்போ வந்து புடவைக்கு வந்து ஃபால்ஸ் வைக்க போகிறோம். இதுக்கு வந்து ப்ளூ கலர் ஃபால்ஸ் தான் கொடுத்தாங்க. ஃபால்ஸ் மேட்ச் இல்லை, லைட் மேட்ச் இருந்தாலும் பரவாயில்ல. ஃபால்ஸ் இப்படி தான் பாருங்கள். ஃபால்ஸ் வந்து தைய ஃபால்ஸ் ரெண்டு பக்கம் தையல் போட்டிருப்பாங்க. தையல் போட்ட போட்ட பட்ட பக்கம் நல்ல பக்கத்தை வந்து மாதிரி தெரிகிற மாதிரி வச்சு தையல் போடுங்க. அதுவும் அப்புறம் ஆரம்பிக்கும் போது கிட்ட தையல் போட்டு ஆரம்பிங்க. ஆரம்பிச்சுட்டு ஃபால்ஸ் அப்படி தான் லைட்டாக வந்து காஞ்ச அளவுக்கு வந்து மெயின் கிளாத் வந்து உள்ளே தள்ளி போடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த ஃபால்ஸ் வந்து லைட்டாக சுருங்கினாலும் மேலே வந்தாலும் சேரீ கீழே வந்து அந்த பார்டர் மாதிரி தெரியாமல் இருக்கும். எப்பவுமே சேரீக்கு வந்து ஃபால்ஸ் வைக்கும் போது வந்து ஒரு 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 நம்ம கையில் ஒரு அடி வைப்போம் இல்லையா, அந்த அடி அளவுக்கு விட்டுட்டு ஃபால்ஸ் வைங்க. அப்போ தான் நீட்டாகவும் இருக்கும். ஃபால்ஸ் கரெக்டாக நம்ம வந்து கொலுசு மாட்டினாலும் அந்த அளவுக்கு கரெக்டாக வரணும். பாருங்கள், நீட்டாக பாருங்கள், நீட்டாக தையல் போட்டுருக்கேன். எங்கேயும் ஒரு பிசுறு இல்லாமல் ஸ்ட்ரெயிட்டாக போட்டுட்டு வாங்க. தையல் எந்த அளவுக்கு ஸ்ட்ரெயிட்டாக நேராக போடுறீங்களோ அந்த அளவுக்கு பார்க்க நல்லாயிருக்கும், ஃபினிஷிங்காகவும் இருக்கும். ஏன்னா நம்ம போகிற தையல் மட்டும் தான் நான் எப்பவுமே. இந்த தையல் வந்து லைட்டாக கிராஸாக போனேன்னு வச்சுக்கோங்க, அது போட கட்டுறப்ப தெரியும். நேராக நீட்டாக போட்டுட்டு வாங்க. நம்ம எந்த அளவுக்கு ஃபினிஷிங்காக தைக்கிறோமோ அந்த அளவுக்கு கஸ்டமர் வருவாங்க. பாருங்கள், ஃபுல்லாக தையல் போட்டுட்டு நம்ம எஜ்ஜு முடிகிறப்பையும் லைட்டாக வந்து கிட்ட தையல் போட்டுட்டு கார்னரை கரெக்டாக திருப்புங்க. பாருங்கள், சேரீயை திருப்பிட்டு அங்கேயும் போட்டுவாங்க. கிட்ட தையல் போட்டுக்கிறேன். போட்டுட்டு சேரீயை திருப்பிட்டு தைக்கிறேன். பாருங்கள், எந்த இடத்துலையுமே நான் பிசுறு இல்லாமல் பாருங்கள், ஃபால்ஸ் இல்லாத கூட சுருங்கக்கூடாது. ஃபால்ஸையும் சுருக்காதீங்க, சேரீயும் சுருக்காதீங்க. ரொம்ப ரெண்டுத்தையும் நீட்டையும் பிடிக்காதீங்க. சும்மா கையை வச்சு ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி தைச்சாலே தைக்கலாம். சில பேர் சேரீ ரொம்ப இழுத்து பிடிச்சிங்கனாலும் ஃபால்ஸ் இழுத்து பிடிச்சாலும் சேரீ ஃபால்ஸ் முடித்த பிறகு சேலை அங்கே பபுள்ஸ் இருக்க மாதிரி தெரியும். இல்லாமல் கையை வச்சு ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி ஃபுல்லாக போட்டுட்டு வாங்க. ஒரு சேரீக்கு வந்து ஃபால்ஸ் வச்சு ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கு நீங்கள் அமௌண்ட் எவ்வளோ கொடுப்பீங்கன்னு சொல்லுங்கள். நீங்கள் டைலராக இருந்தால் எவ்வளோ அமௌண்ட் வாங்குவீங்கன்னு சொல்லுங்கள்.
நான் வந்து ஒரு சேரீ ரெண்டு பக்கம் தையல் போட்டு ஒரு ஃபால்ஸ் தைக்கிற சேரீக்கு வந்து ஐம்பது ரூபா வாங்குவேன். நீங்கள் எவ்வளோ வாங்குவீங்கன்னு சொல்லுங்கள். ஓகே, இதோட என் வீடியோ முடிஞ்சிருச்சு. என் வீடியோ பார்த்துக்கோங்க. உங்கள் என் வீடியோ முடிஞ்சிச்சு. இதெல்லாம் என் வீடியோ. உங்களுக்கு அடுத்த வீடியோ தெரியனாலும் பார்க்கனாலும் அடுத்த வீடியோ பார்த்துக்கோங்க.